சீக்கிரம் வா, சாப்பாடு முடிஞ்சிட போகுது. காய்ஸ் வெயிட்டிங் ஃபார் அன்னதானம்.
ஆமா, இங்க பாருங்க டோக்கன்.
டோக்கன் வச்சுருக்கோம் நாங்கள். டோக்கன்
31 என்னோட டோக்கன் நம்பர்.
31 வந்துட்டோமா?
ஆமா,
எஸ், மிக்சிங்காக கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய டோக்கன் நம்பர் எவ்வளோன்னு பார்க்கலாமா? இருங்க,
32ஆ?
என்னோடய டோக்கனில் வந்து பிரிண்டிங்கே சரியாக தெரியல.
நான் பார்க்குறேன், உனக்கே கண்ணு தெரியாது.
நான் பார்த்து சொல்கிறேன். எத்தனை நம்பர் போட்டிருக்கு?
நம்பர் 9 உன் டோக்கன் நம்பர்.
நம்பரே இல்லையா? ஆனால் டேட் போட்டிருக்காங்க பாரு, 3/9/2024. டேட்டு கரெக்டானா?
கிழிச்சிட்டாங்க, சாப்பாடு போட மாட்டாங்க.
ஸோ சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய், இங்க யார் இருக்கா? மயிலு.
ஸோ திறந்து விட்டாங்க. தூக்கிட்டு வா, சீக்கிரம் வா, சாப்பாடு முடிஞ்சிட போகுது. ஸோ 100 பேர் போகலாம். அப்படியே சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நீ உட்காருங்களாண்ணா? முருங்கைக்காய் சாம்பார், புடலங்காய் கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், உப்பு. என்ன சாமி கும்பிட முன்னாடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க?
இதை ஃபர்ஸ்ட் குட்டி முருகன் கொடுத்து அப்புறம் நம்ம சாப்பிடலாம்.
சாப்பிட்டு மறுபடியும் மேலே வந்துட்டோம். இப்போயும் பாருங்களேன், ஏன்னா அதே இடம் தான் நிற்கிது. ஸோ முன்னாடி வந்திருந்தாலும் இதே இடம் தான், எப்போ வந்தாலும் இங்கே தான் நிற்கணும்னு நினைக்கிறேன். கூட்டம் தாங்க முடியல. நினச்சி பாருங்கள் எங்கே வரைக்கும் நிற்கிதுன்னு. சிறப்பு தரிசனம் வரைக்கும் வந்துருச்சு. நாங்கள் நின்னதுலேருந்து டபுள் மடங்கு வந்துருச்சு. நாங்களே இடையில பூந்துட்டோம். ஸோ மருதமலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கோயம்புத்தூர் ஊர், வடவள்ளி சிட்டி. இது வந்து ரோப் கார் வருதாமா அந்த இடத்துல. அதனால் இதை வந்து இந்த ஒர்க் பண்ணுறாங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.